யூடியூப் சேனலில் ரொம்ப நீங்கள் நடத்துறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப திறமையாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்குது, எல்லாரும் பார்த்துருக்கோம். எப்படி உங்களுக்கு அந்த யூடியூப் சேனலில் இந்த மாதிரி போடணும்னு உங்களுக்கு சேனல் பேரை சொல்லுங்கள்.
என் சேனல் பேர் வந்து மிஸ்டர் வெட்டி வேர்ல்டு.
மிஸ்டர் வெட்டி வேர்ல்டு.
வேர்ல்டு.
அது எவ்வளோ நாளாக நீங்கள் அதை போட்டிருக்கீங்க?
ரொம்ப நேரமாக ச சமீப காலமாக இது போட்டிருக்கேன். சமீப காலமாக போட்டிருக்கேன்.
சமீப காலமாக அதை போட்டிருக்கீங்க. உங்களுடைய திறமையை வளர்த்து வளர்க்கறதுக்காக இந்த சமுதாயத்தில் நல்லா மேல் நோக்கி நீங்கள் போகிறதுக்காக என்னென்ன உங்கள் ஆம்பிஷன் சொல்லுங்கள் கொஞ்சம்.
ம் போட்டிருக்கேன். ஆமாம். என்னோடய ஆம்பிஷன் வந்து டைரக்டர் ஆகணும், ப்ரொடியூசர் ஆகணும், இசையமைப்பாளர் ஆகணும், அவ்வளோதான்.
ஓகே, உங்கள் திறமை மேலும் மேலும் வளரணும். சின்ன கலைஞர் ஐயா மாதிரி பேச பேசி காட்டுங்க.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டால் கூட கட்டு மரமாக தான் இருப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். தமிழுக்கு வணக்கம், தமிழ் இலக்கியத்துக்கு வணக்கம், தமிழ் பண்பாட்டிற்கும் வணக்கம், தமிழர்களுக்கும் வணக்கம்.
ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். நம்ம கலைஞர் ஐயா பற்றி பேசுனதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி பேசணும்னு தோணுச்சு? அவர் பேசுனதெல்லாம் பார்ப்பீங்களா அவருடைய?
ஆ பார்ப்பேன், நிறைய நிகழ்ச்சி பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே.
நெஞ்சுக்கு நீதி, அது மாதிரி நிறைய
ஆ நிறைய பார்த்துருக்கீங்களா? ஓகே ஐயா, ரொம்ப நன்றி தம்பி. உங்களோட திறமை மேலும் மேலும் வளரணும், என்ன எடுக்கணுன்றீங்க. ஆ
ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்குது. அப்புறம் மியூசிக்கும் வாசிப்பேன், டியூனும் போடுவேன், அவ்வளோ.
ம் நடிப்பீங்களா?
ஆ நடிப்பேன்.
யாராவது உங்களை தொடர்பு கொண்டா டைரக்டரோ யாராவது உங்களை பார்த்து உங்களை சினி ஃபீல்டில் நடிக்கணும்னா உங்களுக்கு நடிக்க ஆர்வம் இருக்கா?
ஆ ஆறு இல்லை, வேணும் வேணாம் வேணாம்.
சும்மா சின்னதாக நடிச்சு காட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு. அப்போ நடிச்சு காட்டுங்க, சும்மா நடிச்சு காட்டுங்க. ஏம்மா
நான் டேரக்டரை பார்த்தா நேரில் நடிச்சு காட்டுவேன்.
நேரில் நடிச்சு காட்டுவீங்க?
ஏதாவது சான்ஸ் இருந்தால் கொடுத்தா நான் பண்ணுவேன்.
நீங்கள் நிறைய ஒரு நடிகர் மாதிரி பேசுவேன்னு கேள்விப்பட்டேன். ஏதாவது யாராவது ஒருத்தரை மாதிரி பேச முடியுமா? பேசுங்க.
விஜய் சேதுபதி
ஆ பேசுங்க.
கும்பிட ஹாப்பி ஆயிடுச்சு.
ஏய், நம்ம நம்ம தம்பி அங்கே வந்திருக்காரு.
சூப்பர்.
ஆ, அதான் இது இருபது வருஷம் ஓட்டு ஓட்டி பார்த்தா தண்ணி ஒழுகுதுன்றாரு.
அப்புறம் முடிச்சிடலாமா?
ஆ பார்க்குறவங்க எல்லாருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான
தண்ணி ஒழுகுது சொன்னீங்களா ஏசிலேருந்து?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. எனக்கும் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே, நன்றி, வணக்கம். ப்ளே பண்ணுங்க.
வர சொல்லு.